உலகளாவிய போர் சூழல்கள் மற்றும் குழப்பங்களின் மத்தியில் இந்தியாவின் பொருளாதாரம் நிலையாக உள்ளது என ரிசர்வ் வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் தொடர்ந்து வலுவாகவும் முக்கிய துறைகள் வேகத்தை இழக்காமல் செயல்படுவதாகவும் இந்திய ரிசர்வ் வங்கி புதன்கிழமை வெளியிட்டுள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் எக்கனாமிக் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் உலகளாவிய போர் சூழல்கள் மற்றும் குழப்பங்கள் மேலும் தொடர்ந்தால் இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மத்திய வங்கி எச்சரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கான High-frequency indicators குறியீடுகள் இந்தியாவின் தொழில்துறை மற்றும் சேவை துறைகளில் வலுவான பொருளாதார செயல்பாட்டை காட்டுகின்றன என ஆர்பிஐ குறிப்பிட்டுள்ளது. இந்த அறிக்கை ஆர்பிஐயின் மாதாந்திர புல்லட்டினில் அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் புவிசார் அரசியல் பதற்றங்கள் உலகளாவிய வளர்ச்சிக்கு அபாயமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உலகளாவிய சூழல் மேலும் மோசமாகினால் வர்த்தக மற்றும் நிலைத்தன்மை பாதிக்கப்படக்கூடும் என்றும் ஆர்பிஐ எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்காவின் தற்காலிக வர்த்தக வரி ஒப்பந்தம் யுஎஸ் ரெசிப்ரோக்கல் தரிஃப் ஜூலை மாதத்தில் முடிவடைவதும் அதனைத் தொடர்ந்து வர்த்தக கொள்கையில் ஏற்படும் மாற்றங்களும் இந்தியாவிற்கு முக்கியமானது எனவும் ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஆர்பிஐயின் கொள்கை குழு மானிட்டரி பாலிசி கமிட்டி ரெப்போ வட்டியை ஐம்பது புள்ளிகள் குறைத்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக மாற்றியது. இது தனியார் நுகர்வு மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் என கூறப்பட்டது. இந்த ஆண்டு பணவீக்கம் குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதத்தில் சில்லறை பணவீக்கம் இரண்டு புள்ளி எண்பத்தி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. இது கடந்த ஆறு ஆண்டுகளில் மிக குறைந்த அளவு. கடந்த நான்கு மாதங்களாக பணவீக்கம் நான்கு சதவீதம் இலக்குக்கு கீழே உள்ளது. இது கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்கிறது. ஆர்பிஐயின் இலக்கு சிபிஐ பணவீக்கம் நான்கு சதவீதம் ஆகும். பிளஸ் டூ சதவீதம் சலுகை வரம்புடன் பொருளாதார வளர்ச்சியும் பணவீக்க கட்டுப்பாடும் ஒரே நேரத்தில் கவனிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதத்தில் e-way பில்கள், GST வருமானம், டோல் வசூல்கள், டிஜிட்டல் கட்டணங்கள் போன்ற High-frequency indicators குறியீடுகள் வலுவான வளர்ச்சியை காட்டுகின்றன. விவசாயத்தில் தற்போதைய கரீப் பருவத்திற்கு சாதகமான நிலை காணப்படுகிறது. உணவுப் பொருட்களின் விலை நிலைமை ஜூன் மாதம் வரை பெரும்பாலும் மிதமாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் வெளிநாட்டு நேரடி முதலீடு எட்டு புள்ளி எட்டு பில்லியனாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச்சின் ஐந்து புள்ளி ஒன்பது பில்லியன் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரலின் ஏழு புள்ளி இரண்டு பில்லியன் ஒப்பிடும்போது அதிகம். இதில் உற்பத்தி மற்றும் வணிக சேவைகள் பெரும் பங்கு வகிக்கின்றன.
மொத்தமாக இந்திய பொருளாதாரம் உலகளாவிய சவால்களுக்கு மத்தியில் வலுவாகவும் முக்கிய துறைகள் தொடர்ந்து முன்னேற்றம் காண்பதாகவும் ஆர்பிஐயின் அறிக்கை குறிப்பிடுகிறது.